வணக்கம் நண்பர்களே. இன்னு நாம ரொம்ப கியூட்டான ஆனா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு உயிரினம் பற்றி பேச போறோம். அது எது தெரியுமா? நம்ம குட்டி ரேபிட். சரி, ரேபிட் பற்றி உங்க எல்லாருக்கும் தெரிந்திருக்கும் சில அட்டகாசமான விஷயங்களை பார்க்கலாம். முதலாவது, ரேபிட் நம் மாதிரி ஒரு பொது வயிறு இல்ல, அவங்களுக்கு ரெண்டாவது வயிறு இருக்கு. அதனால்தான் அவங்க டைஜஸ்டிவ் சிஸ்டம் ரொம்ப எஃபிஷியன்டா இருக்குது. சாப்பாட்டை இரண்டு முறை ஜீர்ணிக்கிறாங்க. ஆச்சரியமா இருக்கு இல்ல? இனிமேல் ரேபிட் கண்ணை பற்றி பேசலாம். ரேபிட் கண்ணு ஆல்மோஸ்ட் 360 டிகிரியா பார்க்கும். அதாவது பின்புத்திலையும் முன்னாடியும் எல்லா பக்கம் பார்த்து பாதுகாப்பா இருக்க முடியும். யாராவது புலி, நரி வந்தா ரேபிட் உடனே ஓடிடிக்கும். மூணாவது, ரேபிட் ஜாலியா இருக்கு. ஆனா அவங்க சோஷியல் அனிமல்ஸ். அதாவது தனியா இருக்க ரொம்ப பிடிக்காது. நிறைய ரேபிட்ஸ்ன்னு கூட்டமா இருந்தா தான் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. நாலாவது, ரேபிட்க்கு காது ரொம்ப விசேஷம். ரொம்ப நீளமான காது, 10 செமி வரை வரும். அதனா சத்தங்களை ரொம்ப தொலைவு வரை கேட்கும். அதே சமயம் அவங்க உடம்பை குளிர்ச்சியா வச்சுக்க காது மூலம் பாடி ஹீட்டை ரிலீஸ் பண்ணும். இனிமே ரேபிட் வளர்க்கிறவங்க கவனிக்கணும் ஒரு விஷயம். ரேபிட் உடம்பு ரொம்ப சாஃப்டா இருக்கும். அதனா சின்ன பசங்க பிடிச்சு தூக்கும் போது ரொம்ப மெதுவா இருக்கணும். இப்போ ரேபிட் மூக்கு பற்றி சொல்றேன். ரேபிட் மூக்கு ஒரு நொடி 100 முறையாவது அசையும். இது அவங்க ஸ்மெல் சென்ஸ் நமக்கு காட்டுது. அதே நேரத்துல என்வாயர்மெண்ட் அப்சர்வ் பண்றதுக்கு உதவுது. கடைசில ரேபிட் ரொம்பவே உள்ளம் நல்லது. ஆனா அவங்க ரொம்ப பயப்படுறாங்க. அதனா ரேபிட் பிடிக்கும்போது காமா, லவ்விங்கா இருக்கணும். சரி நண்பர்களே, இதுதான் நம்ம today's amazing facts about rabbits. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.